கடவுள் நிழல் போன்றவர். நாம் இருந்தால் நம்முடனே நிழல் இருக்கும். அப்படித்தான் சொல்ல வேண்டியுள்ளது. என்னை பொறுத்தவரையில் புத்த மதம், சமண மதம், ஆசீவகம் இவர்கள் எல்லோரும் கடவுள் இல்லை என்று சொன்ன மதங்கள். அதில் நானும் ஒருவன். அதனால்தான் கடவுள் ஒரு நிழல் போல. திருவிக்கா பேச்சு பயிலரங்கத்தில் நண்பர் வரதராஜன் சொன்னார். மிக அருமையாக நிழலை பற்றி சொன்னார். ஒருவன் இந்த நிழலை எப்படியாவது ஒழித்து கட்ட வேண்டும் என்று நினைத்தான். கடவுள் நம்பிக்கையும் போக வேண்டும் என்று எல்லோரும் நினைக்கிறார்களோ அதுபோல என் நண்பரும் நினைத்தார். எப்படியாவது இந்த நிழலை ஒழித்து கட்ட வேண்டும் என்று நினைத்தார். நின்று பார்த்தார், பின்னாடி தெரிகிறது. இப்படி சாய்ந்து பார்த்தார், அங்கே தெரிகிறது. இப்படி எந்த கோணத்தில் பார்த்தாலும் அந்த நிழல் தொடர்ந்து பின் வந்துகிட்டே இருக்கிறது, தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. எப்படிடா அதை ஒழிப்பது இந்த நிழலை என்று நினைத்தார். கடைசியாக அவர் தரையில் படுத்து விட்டார். தரையில் படுத்தவுடன் நிழல் எங்கேயும் தெரியவில்லை, அது உடம்புக்குள்ளே போய்விட்டது. இப்படித்தான் அந்த கதை ரொம்ப சிறப்பாக சொன்னார். அதை பேசும் விதமும் நன்றாக இருந்தது. அந்த ஒரு நளினமாக மிக சிறப்பாக சொன்னார். அவர் பார்த்தவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதுபோல கடவுள் என்பது நிழல் போலத்தான் உங்களை தொடர்ந்து கொண்டே வரும். நீங்கள் இருட்டில் மறைந்து விட்டால் அது போய்விடும். ஆனால் பலருக்கு பயம் வந்துவிடும். அப்படித்தான் கடவுள், இருள், நிழல் நீங்கள் மூன்றையும் சம்பந்தப்படுத்தி கொஞ்சம் சிந்தித்தால் உங்களுக்கே புரியும். யார் கடவுள், எங்கே கடவுள், நிழல் எப்படி, சூரியன் எப்படி, இருள் எப்படி என்று புரிந்து கொள்ளலாம். இருக்குதா இல்லையா என்பதை நீங்கள் ஆராய்ந்து தெரிந்து கொள்ளுங்கள். நான் தெளிந்து விட்டேன். 2500 வருடங்களுக்கு முன்பே சொன்னதை இன்று நான் உங்களுக்கெல்லாம் ஞாபகப்படுத்துகிறேன். எனவே நண்பர்களே, இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள்.